இன்றைக்கி காய்கடையில் பார்த்தீங்கன்னா நல்லா பிஞ்சு சொரக்காவாக இருந்ததுங்க. சரி, இதை வச்சு கேரளா பச்சடி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த பச்சடிக்கு பார்த்தீங்கன்னா கூட அப்பளம் பொரிச்சிட்டு சுட சாப்பாட்டில் சாப்பிட்டோம்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு த கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம். மூடி போட்டு வேக விடணும். இப்போ இதுக்கு தேவையான ஒரு கால் மூடி தேங்காவை நான் திருகி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த தேங்காவை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய் வெந்துருச்சு, தண்ணி அதிகம் இல்லை. இப்போ அரைச்ச மசாலாவை இதில் ஊற்றிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு கொதி மட்டும் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை கீழே வச்சுட்டு கொஞ்சம் ஆறட்டும். பக்கத்தில் ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம், சாப்பிடும் போது ஸ்க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். கூடவே காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் கொட்டிடலாம். இப்போ ஒரு கப்பு தயிர், லைட்டாக புளிச்ச தயிர் எடுத்து இதில் ஊற்றி கிளறி கொஞ்சம் கொத்தமல்லி தூவுனா சூப்பரான பச்சடி ரெடிங்க.